Hi friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ராமேஸ்வரத்தில் இருக்கிற சுற்றுலா தலங்களை பற்றியும் அங்கிருக்கும் வரலாற்று சிறப்புமிக்க பழமையான ஆலயங்களை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேட்டலைட் மேப்பில் Rameshwaram எங்கே இருக்குன்ட்டு பார்க்கலாம். இந்த Rameshwaram இந்த பாம்பன் தீவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த பாம்பன் தீவு நம்ம தமிழ்நாட்டிலிருந்து ராமநாதபுரத்தில் இருக்கிற மண்டபம்ன்ற ஒரு இடத்துல இருந்து பாம்பன் பாலம் மூலியமாக தான் இந்த Rameshwaram இணைஞ்சிருக்கு. இந்த பாம்பன் பாலம் கடல் அரிப்பு காரணமாக பாலத்தோட உறுதித்தன்மை குறைஞ்சிருக்கிறதால பாதுகாப்பு நலன் கருதி டிசம்பர் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து Rameshwaram வரை செல்லக்கூடிய ரயில் எல்லாத்தையுமே நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ மண்டபம் ஸ்டேஷன் வரைக்கும் தான் போக முடியும். இந்த மண்டபம் ஸ்டேஷன்ல இருந்து பேருந்து மூலயமா நம்ம ராமேஸ்வரத்தை போய் இப்போ ரீச் ஆகலாம். லாஸ்ட் வீடியோவில் நாங்கள் Rameshwaram பக்கத்தில் தங்கியிருந்த ஒரு சூப்பரான குஷி பீச் ரெசார்ட், அப்புறம் குஷி பீச்சுன்று அழைக்கக்கூடிய அரியமான் கடற்கரையை பற்றி பார்த்துருப்பீங்க. அதை பார்க்கலனாலும் அந்த வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, மறக்காமல் போய் பாருங்கள். நாங்கள் சென்னையிலேருந்து இரவு பதினோரு மணி போல் எங்களோட பயணத்தை தொடங்கினோம். நாங்கள் ராமேஸ்வரத்தை ரீச் ஆகும்போது காலையில் ஒன்பது மணி போல் ஆகிடுச்சு. நாங்கள் ஒன்பது மணிலேருந்து ரெசார்ட்டை சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து பக்கத்துலேயே இருக்கிற அரியமான் கடற்கரை எல்லாமே பார்த்துட்டு மதியம் பன்னெண்டரை மணி போல் ராமேஸ்வரத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தோம். குஷி பீச்சுன்று அழைக்கக்கூடிய இந்த அரியமான் கடற்கரை இதுதாங்க. இந்த இடம் சட்டக்கொன் வலசென்ற இடத்துல இருக்குது. இது Rameshwaram போகிறதுக்கு ஒரு இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் முன்னாடியே இருக்குது. இந்த இடத்த பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் ராமேஸ்வரத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தோம். இந்த சேட்டலைட் வியூவில் பார்த்தீங்கன்னா நான் தங்கியிருந்த அரியமான் கடற்கரையிலேருந்து ரெட் கலரில் லொக்கேஷன் மார்க் பண்ணியிருக்கிறது danushkodi வரைக்கும் தாங்க. இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஒன் ஹவரில் நம்ம ட்ராவல் பண்ணிடலாம். இந்த ஒன் ஹவரில் நம்ம போகிற வழியில் எத்தனை tourist places, டெம்பிள்ஸ் இருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் Rameshwaram வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ராமேஸ்வரத்தில் இருக்கிற சுற்றுலா தலங்களை அனைத்துமே நம்ம ஒரு நாள்லேயே பார்த்துடலாம். இப்போ சேட்டலைட் மேப்பில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கியிருந்த அந்த அரியமான் கடற்கரையிலேருந்து சட்டக்கொன் வலசைன்ற இடத்துல இருக்குது. மோஸ்ட்லி இங்கே இருக்கிற அந்த ஊருங்களோட பேர் பார்த்தீங்கன்னா கடைசியாக வலசைன்ற முடியும். இந்த வலசைன்றதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இடம் பெயர்தல். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு புலம் பெயர்தல் தான் இந்த வலசைன்ற வார்த்தைக்கு அர்த்தம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மண்டபம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நீங்கள் ட்ரெயினில் வரீங்கன்னா இந்த மண்டபம் ஸ்டேஷன் வரைக்கும் தான் வர முடியும். இங்கேருந்து நீங்கள் பஸ், டாக்ஸி மூலியமாக நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு போகலாம். இதுக்கு அடுத்தது குருசடை போட்டிங் சென்டர் இருக்குது. இங்கே போட்டிங்க்கு த்ரீ ஹண்ட்ரட் பர்சனுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கேருந்து குருசடை ஐலாண்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. போட்டிங் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும். நாங்கள் போகும்போது போட்டிங் சென்டர் க்ளோஸ் ஆயிருந்தது, அதனால் போகலை. இதுலேருந்து நெக்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா பீகாக் நேச்சுரல் பார்க் இருக்குது. நாங்கள் போகலை. நாங்கள் தங்கியிருந்த இடத்துலேயே நிறைய பீகாக் இருந்தது, அதனாலே இந்த இடத்துக்கு போகலை. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கடற்கரை பூங்கா இருக்குது. இந்த பார்க்கில் இருந்து நம்ம கடற்கரையை அழகாக ரசிக்கலாம்.
இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம். இந்த பாம்பன் பாலம் தாங்க நம்ம த தமிழ்நாடையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கிற இந்த பாலம் நூற்றி ஒன்பது வருடங்களாக இருக்குது. இப்போ இது பழுதடைஞ்சதால் புதிய பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தது இந்த பாம்பன் பாலம் மூலயமா நம்ம பாம்பன் தீவு அடையலாம். இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பாம்பன் பீச் இருக்குது. அப்புறம் குருசடை ஐலாண்ட்லாம் இருக்குது. இந்த பாம்பன்லேருந்து குந்துக்கால் பீச் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த குந்துக்கால் பீச்சில் தான் விவேகானந்தரோட மெமோரியலும் இருக்குது. இந்த விவேகானந்தர் மெமோரியல் ரொம்ப அமைதியாக தியானம் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த குந்துக்கால் பீச்சில் இருந்தும் குருசடை தீவுக்கு போகலாம். இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த குருசடை தீவு இருக்குது. பர்சனுக்கு த்ரீ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த குருசடை ஐலாண்ட் பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் மரைன் ரிசர்ச் சென்டர் இங்கே தான் இருக்குது. இங்கே நிறைய பவளப்பாறைகள் இருக்குது. இந்த ராமேஸ்வரத்தில் நிறைய தீவுகள் இருந்தாலும் இந்த தீவில் மட்டும்தான் நம்ம போய் பார்ப்பதற்கு அனுமதி இருக்குது. Rameshwaram போனீங்கன்னா பார்க்க வேண்டிய முக்கியமான இடத்துல இதுவும் ஒரு இடம். நாம் இந்த பாம்பன் பாலத்தை தாண்டி பாம்பன் தீவுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்ட பிறகு ஃபர்ஸ்ட் வர இடம் பார்த்தீங்கன்னா வில்லுண்டி தீர்த்தம். இது பார்த்தீங்கன்னா தங்கச்சி மடம் தாண்டி கொஞ்ச நேரத்திலேயே வில்லுண்டி தீர்த்தம் இருக்குது. இந்த இடத்தோட வரலாறு பார்த்தீங்கன்னா ராமபிரான் ராவணனை வதம் செய்துட்டு சீதா தேவியை மீட்டு வரும்போது சீதைக்கு ஏற்பட்ட தாகத்தை தீர்க்க தனது வில்லினால் கடற்கரை ஓரம் கடலில் ஊன்றி இந்த தீர்த்தத்தை வர வச்சாராம். இதனால தான் இந்த தீர்த்தத்திற்கு வில்லுண்டி தீர்த்தம்னு பேர் வந்திருக்கு. இந்த தீர்த்தத்தை பார்த்துட்டு அடுத்த வர இடம் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய மெமோரியல் தான் இங்கே இருக்குது. இந்த இடத்துல இவரோட சமாதியும் இருக்கு. இங்கு இவர் உபயோகித்த பொருட்கள், படித்த சான்றிதழ்கள், விருதுகள் இது எல்லாம் இங்கே பார்க்கலாம். இங்கே அவரை மாதிரி அழகாக மெழுகு சிலை பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த இடத்துக்கு என்ட்ரி ஃபீஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே ஃப்ரீ தான். ஆனால் நம்மளோட செல்ஃபோனை மட்டும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா Dodo island exotic birds park இருக்குது. இந்த இடத்துல பேர்ட்ஸுக்கெலாம் நம்ம கையாலேயே சீட்ஸு கொடுத்து பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ண விடுவாங்க. இந்த ராமேஸ்வரத்தில் தீர்த்தங்கள் மட்டும் மொத்தம் அறுபத்தி நான்கு இருக்குது. அதில் லக்ஷ்மண தீர்த்தம், ராமர் தீர்த்தம், சீதா தீர்த்தம், பஞ்சமுக அனுமான் கோயில் இது எல்லாமே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த தீர்த்தங்கள்லாம் ராமநாத சுவாமி கோயில் போகிறதுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே அமைஞ்சிருக்கு. இந்த லக்ஷ்மண தீர்த்தம் லக்ஷ்மணனால் உருவாக்கப்பட்டது. இது எதற்காகனா தமக்கு ஏற்பட்ட அந்த பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக இந்த தீர்த்தத்தை உண்டு பண்ணார்னு சொல்கிறாங்க. இந்த லக்ஷ்மண தீர்த்தத்துக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா சீதா தீர்த்தம் இருக்குது. இந்த தீர்த்தத்தில் சீதை இலங்கையிலிருந்து திரும்பி வந்த பிறகு இந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு இங்கு ஓய்வு எடுத்ததாக நம்பப்படுது. இதற்கு அடுத்தது பஞ்சமுக அனுமான் கோயில் இருக்குது. இந்த கோயிலில் ராமர் பாலம் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட அந்த மிதக்கும் பாறைகளை பார்க்கலாம். இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் இருக்குது. இங்கே ராமர் தீர்த்தமும் இருக்குது.
இது வரைக்கும் நான் சொன்ன இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்திலிருந்து Rameshwaram கோயில் வர வரக்கூடிய அந்த நேர் ரோட்லேயே தான் எல்லாமே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இதில் குருசடை தீவு மட்டும்தான் நம்ம ஒரு நாலு கிலோமீட்டர் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவோட நான்கு புனித தலங்களில் ஒன்றான ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமநாத சுவாமி கோயில் இங்கே தாங்க இருக்குது. இந்த இடத்துல ராமர் ஈஸ்வரனை வணங்குனதால தான் இந்த இடத்துக்கு ராமேஸ்வரன்ற பேர் வந்திருக்கு. இந்த ராமநாத சுவாமி கோயிலில் ரெண்டு லிங்கம் இருக்குங்க. இது ராமரால வழிபட்டதா நம்பப்படுது. இந்த இரண்டு லிங்கங்கள்ல ராமலிங்கம் என்பது சீதா தேவியால உருவாக்கப்பட்டதும், விஸ்வலிங்கம் கைலாசத்திலிருந்து அனுமானால் இங்கு கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லப்படுது. இந்த சார்தம் என்று அழைக்கப்படுற இந்த நான்கு புனித தலங்கள் வடக்கில் பத்ரிநாத், தெற்கில் Rameshwaram, கிழக்கில் பூரி ஜெகநாதர், மேற்கில் துவாரகை. இந்த நான்கு புனித தலங்களுக்கு நம்ம போகிறது மூலயமா நமக்கு முக்தி அடைவதற்கான வழி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம ராமநாத சுவாமி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற அக்னி தீர்த்தன்ற ஒரு சமுத்திரத்தில் நம்ம நீராடிட்டு பிறகு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இருபத்தி ரெண்டு புனித தீர்த்தங்களில் நீராடிட்டு இந்த கோயிலுக்கு போகும்போது இந்த பிறவில நாம் செய்த பாவம் தோஷம் எல்லாம் நம்மளை விட்டு விலகும்ன்ட்டு நம்பப்படுது. இதற்கடுத்து இந்த ராமநாத சுவாமி கோயில் பக்கத்தில் இருக்கிற முக்கிய இடங்களை பற்றி பார்க்கலாம். இந்த கோயிலிருந்து ராமர் பாதம்ன்ற கோயில் ராமநாத சுவாமி கோயிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் கோடியக்கரை என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. ராமர் இந்த இடத்துல இருந்து தான் சீதையை மீட்பதற்காக இலங்கைக்கு எந்த வழியில போகலான்று நின்று பார்த்த இடம்னு சொல்றாங்க. இதனால தான் இந்த கோயிலில் ராமருடைய பாதத்தை வைத்து வணங்குறாங்க. இதற்கு அடுத்தது ஓலைக்காடு கடற்கரை பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஓலி ஐலாண்ட் வாட்டர் ஸ்போர்ட்ஸ்ன்ற இடம் தாங்க. இந்த இடத்துல scuba dive, jet ski, banana boat, wind surfing, kayaking, இன்னும் நிறைய ரீசனபிளான ப்ரைஸில் வாட்டர் ஸ்போர்ட்ஸ்லாம் இங்கே இருக்குது. அடுத்தது கோயிலுக்கு பக்கத்துலேயே சிவா போட்டிங் இருக்குது. இது பர்சனுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த போட்டிங்கோட டைமிங் காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இடங்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நம்ம danushkodi யை நோக்கி பயணிக்க போகும்போது இங்கேருந்து பக்கத்துலேயே டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுடைய வீடு இருக்குது. இங்கே பார்க்கும்போது இவ்வளோ பெரிய மனிதர் எவ்வளோ எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு என்பதை பார்க்கலாம். இதற்கு அடுத்தது இந்த Rameshwaram கோயிலிருந்து danushkodi ஒரு இருபத்தி நான்கு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த danushkodi க்கு நம்ம போகிற வழியிலேயே மாசாணி அம்மன் கோயில், நம்பு நாயகி அம்மன் கோயில் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நேரம் இருந்தால் போய் பாருங்கள். இந்த கோயில் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா danushkodi யோட ஃபாரஸ்ட் பிளாஸ்டிக் செக் போஸ்ட் இருக்கும். நீங்கள் ஏதாவது பிளாஸ்டிக் திங்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து கீழே போடாமல் டஸ்ட்பினில் போட்டு போங்க. இதற்கு அடுத்தது ஜடா தீர்த்தம் இருக்குது. இந்த தீர்த்தத்தில் ராமர் ராவணனை கொன்ற பிறகு இந்த குளத்தில் ராமரும் லட்சுமணனும் இந்த தீர்த்தத்தில் தான் தனது முடியை கழுவுனதா புராண கதையில சொல்லப்படுது. இந்த இடத்தோட தொடர்புடைய இன்னொரு புராண கதை என்னன்னா, ராமருடைய தீவிர பக்தரான ஜடாயு என்ற பறவை ராவணன் இந்த பறவையோட ரெக்கையை வெட்டியதால தனது உயிர் விட்ட இடமாவும் சொல்லப்படுது. இந்த தீர்த்தத்திலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் danushkodi இருக்கு.
இந்த danushkodi போகிறதுக்குள்ளவே சரப தீர்த்தம் மற்றும் கோதண்ட ராமர் கோயில் இருக்கு. இந்த கோதண்ட ராமர் கோயிலில் எல்லா பக்கமும் அப்படியே கடல் நீர் சூழ்ந்து நடுவில் இந்த கோயில் மட்டும் அமைஞ்சிருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த இடத்துல ராமர் ராவணனை போரில் வென்று இலங்கையை கைப்பற்றிய பிறகு ராவணின் தம்பி விபீஷணனுக்கு இலங்கை மன்னராக முடிசூடிய இடம் என்று கூறப்படுகிறது. இந்த கோயிலையும் மிதக்கும் அந்த கற்களை பார்க்கலாம். இதற்கப்புறம் நம்ம பயணிக்கிற அந்த சாலையை பார்த்தீங்கன்னா சாலையின் ரெண்டு பக்கமும் கடல் நீர் சூழ்ந்திருக்கும். நம்ம நடுவில் பயணிச்சுட்டு இருப்போம். இதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அழகு ஆபத்தானதுன்று உணர்த்துற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ரெண்டில் ஏற்பட்ட பெரிய சூறாவளியால் இந்த danushkodi நகரமே அழிந்தது. இதில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்ததாக சொல்லப்படுது. இதனாலேயே இந்த இடத்த மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடமா அறிவிக்கப்பட்டு கோஸ்ட் சிட்டின்னு அழைக்கப்படுது. இந்த சூறாவளியால அழிஞ்ச இந்த ரயில் நிலையம், சர்ச் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். இதற்கு அடுத்தது தனுஷ்கோடியிலிருந்து நான்கு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த arichal munai அமைஞ்சிருக்கு. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உள்ள எல்லையின் கடைசி நிலப்பரப்பு இந்த arichal munai தான். இந்த இடத்துல இருந்து வங்காள விரிகுடாவும் இந்திய பெருங்கடலும் ஒன்று சேர்ற காட்சியை பார்க்கலாம். இந்த இடத்துல இருந்து இலங்கையில் இருக்கிற தலைமன்னார் ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த arichal முனையில இருந்து இலங்கையின் தலைமன்னார் வரைக்கும் இணைஞ்சிருக்கிற இந்த பாலம் தாங்க ஆதாமின் பாலம் என்று அழைக்கப்படுற ராமர் சேது பாலம். ராமாயணத்துல ராமர் அவரது வானர படைகள் மூலமா கட்டப்பட்ட பாலம்ட்டு குறிப்பிடப்படுது. இன்னொரு பக்கம் இது இயற்கையாக அமைந்த மணல் மேடுன்னு சொல்றாங்க. இது உங்களோட கருத்து என்னன்ட்டு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இது வரைக்கும் சேட்டலைட் மேப்பில் பார்த்த இடங்களை அடுத்த வீடியோவில் நேராகவே போய் நாம் பார்க்கலாம். அதே போல் ராமேஸ்வரத்தில் இருக்கிற முக்கியமான இடங்களை ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தாலும் அதை கமெண்ட்ஸில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். இது மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது Rameshwaram போகிறாங்கனாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் ஃபேமிலியோட ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.
செமையா இருக்குதே. ஐயோ ஐயோ வாடி, அப்படி போகலாம், அதுங்களை திருப்பி விடு.
இவ்வளோ இருக்கு. இது வரைக்கும் எந்த முனிசிபாலிட்டியும் எவ்வளோ வாங்க?
ஆ, இங்க பாருடி, இதாண்டி தொட்டு பாக்குறியா?
ஓகே.
போய் தொட்டு பாக்குறியா?
ஆ.